ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பால் காய்ச்சி ஃபங்க்ஷன். ஆமாம்,
அம்மா வீட்டில் இல்லை, கலை தாத்தா வீட்டில்.
ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து அவங்க என்ன பூமி வச்சு அது என்னது ஓமம் வளர்ப்பாங்களே, ஸோ அதுக்கு கிளம்பிட்டாங்க. காலையிலே வர சொன்னாங்க. நாங்கள் வந்து ஷாம ஸ்விம்மிங் பூல் கூப்பிட்டு போயிட்டு வந்து குளிச்சு கிளம்பிட்டோம் ரெண்டு பேருமேவும். இப்போ போட்டு நல்லா இருக்கா?
ம்.
இப்போ வீடியோக்குள்ளே ம்
போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
ம்
வீடியோக்குள்ள வந்தாச்சு.
இப்போ என்னென்னா நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி ரெடியாக இருக்கோமா. ஸோ எங்கள் அத்தை, நாத்தனா, நான் பிள்ளைங்க எல்லாமே கிளம்பியிருக்க சொல்லியிருக்கோம். போயிட்டு அவங்கள பிக்கப் பண்ணிட்டு எங்கள் சித்தப்பா அவங்க வீடியோ எல்லாத்தையுமே காட்டுறோம். ஸோ இப்போ போகலாங்க. ஓகே.
ஓகே.
சேலையில பொத்தி வச்சு கூட்டு வந்தாங்க.
உன்னை எதுக்கு பொத்துனே?
கண்ணு கூசுன்னு சொல்லிட்டு.
ஒரு நாய் எதுக்கு பூசு இந்த பொத்திட்டு வந்த உன்னைய?
ஏ உங்க அப்பா அந்த பிள்ளைய கேர் பண்ணி பாக்குறாங்கடா.
அப்புறம்
அப்பனா அந்த பிள்ளைய பொத்தி சேலைய அவங்க சேலைய வச்சு பொத்தி கூட்டிட்டு வர்றாங்க. உன்னையெல்லாம் கண்டுக்கவே இல்லை உங்க அப்பாயி.
எதுக்கு என்ன பொத்திட்டு?
செல்லம்மா
உன் பேர் செல்லம்மாவா செல்லம்மாவா?
செல்லம்மா.
எவ்வளவு பாசம் பாரு, யாரும் கண்ணு வச்சு விடுவாங்கன்னு பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க.
போச்சு. நீ அம்மா கூட இருக்கிறதுனால உன் மேல பாசத்தை விட்டுட்டாங்களாம். இப்ப அவளதான் பாசமா வச்சுக்குவாங்களாம்.
மணிமேகலை சாம மணிமேகலையை பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க.
போச்சு.
வாடி செல்லம், வாடி என் தங்க வந்துடுடி. நீ கருத்து போயிடுற சிரி, அதனாலதான் உன்னை நான் பொத்தி பொத்தி வளர்க்குறேன்.
அதனாலதான் பொத்தி பொத்தி.
என்ன சிரி?
கழுத்து போயிடுவாங்க.
சாம கொஞ்சோண்டு தான் பிடிக்கும், உன்னைய தான் நிறைய பிடிக்கும்.
கிண்டல் பண்றது பார்த்தியா?
என்னடா பெரிய உருட்டா தெரியுது. ஏன் சாம?
என்னது?
என்ன சொன்ன?
கிண்டல் பண்ற பத்தியா?
ஏன் உப்பு இது மட்டும் வச்சுக்கிட்டா போதுமா? வாழைப்பழம் வாங்கல, பழம் ஏதாவது. அது நாங்களாம் விசேஷத்துல வந்து நல்லா செய்வோம்ப்பா. இதெல்லாம் எங்களுக்கு அப்படிதான்ப்பா. ஏய் எங்களோட வாழைப்பழம்
ம்.
இப்படி என்ன வாழைப்பழத்தை வாங்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்க? இங்க இருக்க வாழைப்பழத்தை இங்கே எடுத்து இப்ப என்ன? அதனால
கொடுக்கணுமா உங்ககிட்ட?
அப்படியா?
அப்படியெல்லாம் இல்லை, இங்க வச்சுட்டு போறது.
ஓ.
அவங்களுக்கு வேணாம்னா
நம்ம எப்பயும் நடந்துனே யூஸ் பண்ணிக்கலாம்.
உனக்கு வேணுமா?
கீழே இருக்கவங்க எப்பயுமே மோட்டர்ல ஏற்றி விட்டுருவாங்க. அவங்க பிடிச்சிக்கிற சொல்லு.
கொத்தாதுடா, நாக்க வச்சு கையை வெளியே எடுக்கும்டா.
நாக்கு வச்சு கையை வெளியே.
நாக்க வச்சு இப்படி இப்படி தள்ளும், அவ்வளோதான்.
நீ தொடு.
தொடிச்சேன், அவனை ஒண்ணுமே செய்யாது.
உன் கையில பிடி.
என்னையா?
கூப்பிடு சாமி, கூப்பிடு.
ஏ வா வான்னு கூப்பிடுறியா? கூப்பிடு, வருமா வா.
வா, அண்ணன் போன அவன் அண்ணன் பேரு பேரு முத்தாரு.
நான் என் ஃபேன்.
சாமி இறங்கு வை.
இது எனக்கு கையில வச்சுடா. இப்படி வச்சுடு.
அது புடிச்சிச்சுன்னா புடிச்சிரும்.
இறங்கு வை.
ட்ரெஸ் மேல வை.
இறங்கு, இறங்கு, இறங்கு. சரி, அவங்க ஒண்ணுமே ஒண்ணு செய்யல, இறங்கு.
நகுல் தள்ளுடா.
ஏ, கொத்துதுடா.
எடுக்க வேணாம்.
எடுக்கிறியா? போட்டோ எடுக்கிறியா?
போட்டோ எடுக்க வாங்கிடுவாரு. இது வீடியோ.
சேம், அது பிடிக்காத, பறந்து நிற்கும். பிடிக்காத, பறண்டு.
ஆஹா, ட்ரெஸ் எல்லாம் வரன்ற மாதிரியே தெரியாது.
பறந்த மாதிரி தெரியாது.
சாம், அன்னைக்கு தொட்டு அன்னைக்கு லாண்டில் அந்த மாதிரி லாடு இது கூட.
எப்படி விளையாண்ட அன்னைக்கு?
கண்ணை பொத்தி பொத்தி லாண்டில் லாடு.
கண்ணை பொத்தியா?
அன்னைக்கு ஸ்விம்மிங் பூல் போறப்ப லாண்டோம்ல, இது கூட லாண்டேல, அது லாடு இது கூட.
ஏ, பேர் சொல்லு, யாரு?
சாம், விடு விடு, ஒண்ணுமே செய்யாது.
ஏ சோ ஏய், அவர் என்ன?
அந்த கிளி என்னடா பண்ணி வச்சுச்சு?
ஆய் போய் வச்சு.
யாரு கழுவணும்?
தாத்தா.
ஏன்?
என்னடா டேய், நீ கழுவுற?
எதுக்கு தாத்தா தான் கழுவணுன்ற?
ஆமா, அதான் ஓனரு.
ஆ,
அதான வாங்குச்சு.
ஆ, கிளிக்கெல்லாம் ஏடா, சியா, கிளி.
அதுல எவ்வளோ?
எங்க
அப்படியே சொன்னேன், இந்த மாதிரி தான் அப்படின்னு. அப்படியா? அப்படின்னா அம்மாவை நான் கட்டக்கூடாது. ஆமாடா, கட்டக்கூடாதா? சரி சரி, அப்படின்னா விடு. வா போ. ஆனால் கல்யாணம் முடிச்சு எதையும் பேசாத.
ஏன் உன் வீட்டுக்காரர் ஒரு நாள் அப்படிதானே சொன்னேன்.
எப்படி?
சுதந்திரம் கேட்டா யாரடா கட்டிக்கிறேன்னு. நான் எங்க உதயாதான், எங்க அம்மாவை தவிர நான் யாருமே கட்ட மாட்டேனே அப்படின்னு.
ஆ ஆ.
அதே மாதிரி அவனும் சொல்றேன், எங்க அம்மா சுமதியவே கட்டிக்கிறேன். என்னடா உங்க அப்பே மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, உங்க அம்மாவே
அது நிறைய டைம் அப்படிதான் சொல்லி, அம்மா நானே உன்னை கட்டிக்கிறேன் அப்படின்றியா?
யாரா?
என்ன குசு குசு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே போகிறோம்னா இன்னொரு ஃபங்க்ஷனுக்காக ஸோ கிளம்பிட்டோம். எங்கன்னா பேரையூரில். அதனால் இங்கேருந்து அப்படியே மொத்தமாக கிளம்பிட்டு அப்படியே அங்கே போயிட்டு நிறைய பேர் மீட் பண்ணுவோம். எங்கள் ரிலேஷன்றதுனால அங்கே போயிட்டு அங்கே யார் யாரெல்லாம் இருக்காங்களோ கவர் பண்ணணும்.
அம்மோ பேபி ஒன்னு புல்லட்.
வாங்க போகலாம். ஒரு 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 மணிக்கு நம்ம வந்து கல்லுப்பட்டி வந்துட்டோம். இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு போனோம். அதுக்கிடையில் வந்து எங்கள் பாப்பா என் தங்கச்சி வருது. வந்ததுக்கப்புறம் அவளையும் கூட்டிகிட்டு, அவள் ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டான். என் கூட ஒரு தடவை வான்னு சொல்லியிருக்கேன் துணைக்கு. ஸோ போயிட்டு அங்கே தான் போய் சாப்பிடணும். காலையில சாப்பிடவே இல்லை. சாப்பிட்டுட்டு அங்கே யாரெல்லாம் இருக்கோம் என்னெல்லாம் பண்ணணுன்றதை நம்ம வீடியோக்குள்ளே கவர் பண்ணோம். வயலில் தூங்குறாங்க நல்லா. நான் சும்மாவே நான் சொந்தக்காரங்க கிட்ட நீ பண்ணி
எனக்கே இது முன்னாடி எனக்கே தெரியாது.
இந்த பிள்ளை என்ன பண்ணுதுன்னா எங்க அம்மா வீட்டு சொந்தத்தை ஃபுல்லா தேடி தேடி பேசிக்கிருக்காள. எனக்கெல்லாம் அவங்க யாருன்னே தெரியாது. அவங்களும் அது
எனக்குமே அவங்களுக்கு இப்ப நீ இதுல போட்டேன்னா அவங்க என்ன
இங்க வா வெளில.
மண்டபல சொல்லிட்டு அவனை மொட்டை முடி வச்சிருக்கோம் மாமா.
ஆமா,
ரொம்ப அழகா இருந்தாருல்ல.
ஒரு நான் நிக்கிறேன்.
எங்க மாமா அழகா இருந்தாரு. என்ன மாமா இங்கிட்டு இங்கிட்டுலாம் நேரு கொஞ்சம் முடிய இறக்கு மாமா. அழகா இருக்கு, இப்படி இருக்கு.
என்னது அதுக்கு எங்கிட்டு போவ
ஆனா உண்மையில அப்ப எல்லாம் சைட் அடிச்சிருக்கோம். இப்ப எப்படி இருக்காரு பாரு.
பாரு.
இல்லாம
வாப்பா.
வாங்க.
அதுல நிக்கிறோம்ல. என்ன சொல்லு
ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு நான் அப்படியே உனக்கு மட்டும் நீ போற தடவை சொல்லுங்களா சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அதை ரீகால் 3 தடவை போடுவேன் பாரு.
செருப்பு பிஞ்சிரும் நாயே.
வந்து ஃபங்க்ஷன் இங்கே முடிஞ்சிருச்சு.
சரி, அங்க போறீங்களா வீட்டுக்கு?
இங்கே முடிச்சுட்டு சித்தி வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
சரி, போய் போகும்போது போன் பண்ணுங்க.
சரி அம்மா.
போயிட்டு சித்தி வீட்டுக்கு போயிட்டு அப்படியே கிளம்பணும். ஸோ இது ஒரு கிராமம். அதனால் அடிக்கடி இந்த ஊருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். அரட்டை அடிக்கணுனாக்கா அங்கே எதனா ஸ்கூலை கட் பண்ணோன்னா இங்கே வந்து ஃப்ரெண்டு வீட்டில் வந்து தங்கியிருப்போம். இங்கே இந்த ஊரில் ஒரு 4-5 ஃப்ரெண்டு இருக்காங்க. ஆனால் யாருமே பார்க்கல இன்னைக்கு. இந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அப்படியே நான் கிளம்புறோம். உனக்கு ஒரு ஆச்சி இருக்காங்கல்ல, இந்த இவங்க என்ன வேணும்?
ஆச்சு.
எது வேணாம் ஆச்சி சொல்லு.
ஆச்சி வேணும்டா. இந்த பிள்ளை யார் தெரியுமா? இந்த பிள்ளை எனக்கு தங்கச்சிடா. எங்க சித்தி இப்ப ஒரு சித்தி குழந்தை பிறந்திருக்குடா.
பொய்யா உண்மையிலே?
நிஜமா தான் சாமி.
ஏ பொய் தாண்டா, பொய் தாண்டா, விட்டுடா. நீ போடு மென்ஷன் பண்ணு, நான் உனக்கு போட்டோ அனுப்புறேன், ஓகேவா? இது வந்து இங்க ஒரு குட்டி பூனை குட்டி. இது
சரி சரி சும்மா.
ஐயோ பார்க்கவே பயமா இருக்கு. குட்டிக்கானா இருக்கு ஒரு மாதிரி. அந்த கியூட்டே இல்லை அந்த பூனை குட்டியோட கியூட்டே. இங்க பாரு, இது வந்து குட்டி தங்கச்சி, இது வந்து சித்தி பொண்ணா. எங்களுக்கு பாப்பா பிறந்திருக்கு, எங்களுக்கு பாப்பா பிறந்திருக்கு.
இல்லடா, அது என் பாப்பாவே இல்லடா, அது குட்டி தங்கச்சி. என் தங்கச்சி இல்லை, என் தங்கச்சி இல்லை, இந்த பிள்ளை. இதான் என் தம்பி, அழகு தம்பி, செல்லக்குட்டி. என்னடி?
தம்பியா நான்?
சும்மா வாய குடிங்கயா போது.
சாம், நான் யாரு? சாம், சாம், நான் யாரு? தெரியாது. இல்ல, நீ எல்லாம் என்ன சொல்லி கொடுத்துருக்க?
சொல்லி வைக்கிற ஒருக்கா, சொல்லி வைக்கிற ஒருக்கா.
ஆ? நான் என் பிள்ளை கூட நான் காமிச்சிட்டு இருக்கேன் பெரியமானு. இங்க அடிச்சு, இங்க அடிச்சு.
என்னைய அடிச்சல, அதனால என்ன சேட்டை பண்ற வேமா?
வேமா வேமா எதுக்கு?
ஏ சும்மா அது அடுத்தவங்க குழந்தைடா, ஆனா நம்ம தங்கச்சிடா.
இல்ல வா, நல்லா தண்ணி
போன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு இவங்க வீட்டுக்கு போக போகிறோம். போயிட்டு தம்பியை பார்த்துட்டு கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் நம்ம மதுரை கிளம்ப போகிறோம். ஸோ வாங்க போய் அங்கேயும் போய் அட்டண்டன்ஸ் போட்டு கிளம்பலாம்.
மாட்டேன்.
என்ன ரீசன்னா
நான் கூட வீட்டுக்கு போயிட்டேனான்னு கேட்டேன்.
எப்படி கேட்ட?
உன்னை என்னடா சொன்னா?
எப்படி கேட்ட?
உன்னை என்னடா சொன்னா? ஆ
கட்டி பிடிச்சி வேற கேக்குறா.
அவன் என்னை காணோன்றா.
காணுன்றாளா? எதுக்கு?
இவ்வளவு பெரிய உருவத்தை காணான்ற. ஏடி, உன் தம்பி இவ்வளவு பெருசா இருக்கியா, என் தம்பிய காணான்ற. என்ன பயந்துட்டியா? எதை பார்த்து?
உருவத்தை பார்த்து, நான் உருவத்தை பார்த்து.
யாரு நகுல் உருவத்தை பார்த்து பயந்து நகுல் எங்கன்னு கேக்குற. நகுல் அதை விட பயந்து போயிருக்கேன்டி. ஏய் என்ன
தண்ணி.
உட்காந்துருக்க சைஸை பாரு, நல்லா தவக்கால சதைக்கு உட்காந்துருக்கேன்.
என்னப்பா வீடியோ
அம்மா உள்ள குளிர்ந்து
அது என்னது
அழகுடி நீ.
அதனால மூஞ்சி நல்லாவே இருக்காது.
ஐயோ நீ அழகுடி, அழகா வந்துருவ.
பெரியாள் அண்ணனே நல்லா இருக்காது.
சரிப்பா, உதயா அப்பா பெரிய ஆளானே அழகா தானே இருந்தியா?
ஆமா.
அது மாதிரி நீனும் அழகா தானடா இருப்ப. அவனுக்கு பிறந்தவன் முட்டா பயலே, எதுக்கு அசிங்கமா போற?
எதை யோசிக்கிறியா பாரு.
நீ வந்து ஒரு கதாநாயகன்டா, சரியா? என்ன என்ன
என்று நான் யாருன்னு
கதாநாயகி இல்ல, கதாநாயகனா நாய் இல்லடா. அப்படி அப்படி பார்த்தா அப்பா அடிச்சு விட்ட பொசுக்குண்டு.
ஐயோ,
அப்படின்னா என்ன சொல்ல, என்ன சொல்ல? ஒரு விஜய், ஒரு அஜித் அந்த மாதிரி சொல்றேன். முட்டா பையனா இருப்பேன். இவனை போய் இங்கிலீஷ் மீடியத்துல போட்டேன் பாரு, எங்களை சொல்லணும்ப்பா.
ஏய் கதாநாயகனும் என்னைய போய் நாயின்னு சொல்றேன்னு அடிச்சு விட்டியா?
ஏண்டா முட்டா பயலே, உன்னைய போய் இங்கிலீஷ் மீடியம் போட்டேன் பாரு. போ, என்னத்த படிச்சிய போ.
என்னத்த படிச்சியோ?
நீ என்னத்த படிச்சிய? நாங்க எங்க படிப்புக்கு நாங்க எப்படி இருக்கோம்? வந்து இப்படியா இருக்காங்க. நீ ஏழை இப்படிதான் இருப்ப.
ஆமா, பெரிய நடிப்பு.
நீ யாரு? நீ நடிக்கிறியா நாங்க நடிக்கிறியா?
நீ யாரு? நீங்க நடிகையா நாங்க நடிக்கிறோம்.
நீ நடிகண்டா, நீ நடிகையோட மயன், நீ நடிகையோட மயன்.
நீ நடிகையா மைய.
உங்க அம்மா ஒரு நடிகை, நீ ஒரு நடிகை, உங்க அப்பா ஒரு நடிகை.
நீ நானு
நாங்களும் நடிகை கிடையாதுப்பா.
நாங்களா நடிகை கிடையாதுப்பா.
நீங்க தான் உங்க குடும்பமே செல்லுல நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே.
நீங்க தான் குடும்பமே செல்ல நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
யாரு நடிச்சா? யாரு நடிச்சு?
யார் நடிச்சா? யார் நடிச்சா?
நீயும் உங்க ஆத்தா உங்க அப்பனும் தான்.
நீயும் உங்க ஆத்தாவும் அப்பனும் தான்.
எங்க அப்பா எங்க காமிடா, எங்க அப்பா வீடியோல காமிடா, பாத்துருவோம்.
எங்க அப்பா வீடியோ காமிட்டா பார்த்துவோம்.
ஏய் கூடல உன் செல்ல. இப்போ உங்க அப்பனை காமிச்சா நீ என்ன செய்வ?
இப்போ உங்க அப்பா நான் காமிச்சா என்ன செய்வேன்?
சரி காமிடா, காமிடா.
காமிடா.
சொன்னதே சொல்லாதடா, சொன்னக்கிட்ட நாயே.
சொன்னதே சொன்னாதடா சிலகத்தனாயே.
நீ பெரிய நாய் சொன்ன கேட்டுக்கோங்க மக்களே, இவன் நாய் பேய் மயிறான்.
ஆ நாய் பேயின் வயிறா.
இவன் என்னத்த படிச்சு?
என்னத்த படிச்சு?
ஏ போடாடே போடா,
ஏ போடாடே போடா.
முட்டா பையன்.
முட்டா பையன்.
இவன் முட்டா பையனா இப்படிதான் பேசி ஏத்து ஏத்து பேசிட்டு இருப்பியா?
முட்டா பையன் இப்படி இப்படி ஏற்றி பேசிக்கிறியா?
தெரியுதுல உனக்கு?
தெரியல உனக்கு.
நீ முட்டாள்தான்.
நீ முட்டாள்தான்.
எவ்வளோ நேரம் போகடா, கை வலிக்குதுடா. எங்கே வந்துருக்கோம்னா டீ மாட்டுக்கு வந்திருக்கோம். நாங்கள் போய் பார்ப்போம். ன்றதுனால திங்ஸ் வாங்க வந்தோம். பார்த்தா சரியான க்ரௌடு, கூட்டமாக இருக்குது. இதுக்குள்ளே போய் எப்படி எடுக்க போகிறோம்னு தெரியலை, போய் பார்ப்போம். டீ மாட்டு வந்தான்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா திருவிழா கூட்டம் மாதிரி சரியான கூட்டம்.
எனக்கு இடம் இல்லை.
அங்கே போய் பார்க்குறப்ப ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு.
நல்ல கையை மட்டும் உள்ள வந்து உட்காந்துக்கிறேன்.
வரிசையில் நின்று ரேஷன் கடையில் வாங்குற மாதிரி வாங்கியிருக்காங்க. அதனால நாங்கள் ரிட்டர்ன் திரும்பி வந்துட்டோம்.
எனக்கு இடம் இல்லை.
மடியில உட்காருவோம்.
சரி, வாங்க போகலாம் வீட்டுக்கு.
நல்லா.